siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் விஜயா கிட்ட பேச வராரு. இங்கே விஜயாவும், என்ன மனோஜ் நீ கடைக்கு போகலையான்னு கேட்க, அம்மா ரோஹிணியை பற்றி பேச வேண்டியது இருக்குமா, நாம் யாரும் மலேசியாவுக்கு போக வேண்டாம், ரோஹிணி ரொம்ப அழுகுறாமா, அவங்க அப்பா வேற இப்போ உள்ளே இருக்கிறதுனால அவர் குடும்பத்தை பற்றி நாம் என்னென்னவோ பேசுகிறோன்னு சொல்லி ரோஹிணி ரொம்பவே மனசு வேதனைப்படுறா. முத்துவும் மீனாவும் வேணும்னே மலேசியாவுக்கு போகணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் போக வேண்டாமா, இங்கே ரோஹிணியோட அப்பா வெளியில் வரட்டும், எனக்குன்னு என் பேரில் சொத்தெல்லாம் எழுதி வைக்கும்போது நாம் எல்லாரும் அங்கே போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டெல்லாம் வரலாமா, நான் உங்களை தனியாக கூட்டிகிட்டு போகிறேம்மா, ஆனால் அந்த முத்து மீனா கூட நம்ம மலேசியாவுக்கெல்லாம் போக வேண்டாமா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இதை கேட்ட விஜயாவும், என்ன மனோஜ் அந்த ரோகிணியை நீ இன்னுமா நம்பிட்டு இருக்க? இப்போ வரைக்கும் அவள் வீட்டு பக்கம் வந்து எந்த சொந்தக்காரங்களும் நம்மளை பார்க்க வரலை. ஏன் மலேசியா மாமா கிட்ட இருந்து தான் பணத்தை வாங்கினேன், என் அப்பா தான் பணத்தை கொடுத்தாருன்னு உனக்கு கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தாளே, அவ சொன்னதெல்லாம் பொய் தானே? அப்படி இருக்கும்போது நாம முத்து மீனா சொன்ன மாதிரி மலேசியாவுக்கு போனாதான் உண்மை என்ன பொய் என்னன்னே நம்மளுக்கு தெரிய வரும். ரோஹிணி மேலே சந்தேகத்தில் அப்படி சொல்லலை, இருந்தாலும் சம்மந்தியை வெளியில கொண்டு வரதுக்கு இந்த ரோகிணியாலையும் முடியல, மலேசியா மாமாவாலையும் முடியல. அந்த முத்து சொன்ன மாதிரி மலேசியாவில் இருக்க அந்த ரெண்டு பேர் கண்டிப்பாக உன் மாமனாரை வெளியில கொண்டு வந்துருவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதடா, ரோகிணி பேச்சை கேட்கறத விட நான் சொல்றதை மட்டும் செய். எல்லாரும் மலேசியாவுக்கு போயிட்டு வரலாம், உனக்கும் இதில் நிறைய நல்லது இருக்கு. உன் மாமனார் மட்டும் சீக்கிரம் வெளியில வந்துட்டா அப்புறம் ரோஹிணிக்கு சேர வேண்டிய சொத்தும் வந்துடும். நீயும் இப்போ அங்கே இங்கன்னு கடன் வாங்கி வச்சிருக்க, 30 லட்ச ரூபாயை ஏமாந்து போயிருக்க. அதெல்லாம் நீ சரி செய்யணும்னா கண்டிப்பாக உன் மாமனார் வெளியில வரணும். அவருக்கு இருக்கிற பணம் சொத்துன்னு எல்லாமே உன் கைக்கு வரணும். அதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக தான் முத்து மீனா மலேசியாவுக்கு போகலான்னு சொன்ன உடனே நானும் சந்தோஷமா ஒத்துக்கிட்டேன். சம்மந்தி தான் நம்மளை பார்க்க வராமல் கோவத்தில் இருக்காரு, நாமளாவது போய் பார்க்கலாமே அப்படின்னு நினச்சா நீ ரோகிணி பேச்சை கேட்டுக்கிட்டு மலேசியாக்கெலாம் போக வேண்டான்னு சொல்றியே மனோஜ். மலேசியாவுக்கு போனாதானே சம்மந்தியோட வீடு எப்படி இருக்குது, எத்தனை கார் வச்சுருக்காங்க, எவ்வளோ சொத்து இருக்குது, இந்த ரோகிணி எவ்வளோ வசதி வாய்ப்பாலாம் இருந்திருக்கான்னு நமக்கும் தெரிய வரும். இன்னும் ரோகிணி பேச்சை கேட்டுட்டு இருந்தா எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காம தான் இருக்கணும். நீ வரலனா இரு, நான் மீனா முத்து கூட சேர்ந்து கண்டிப்பாக மலேசியாவுக்கு போக தான் போகிறேன் அப்படின்னு இங்கே விஜயா தன்னுடைய முடிவை சொல்ல, இங்கே உடனே மனோஜும் சரிம்மா நானும் வரேன், எனக்கும் அங்கே வரணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் ரோகிணிக்கு நாமெல்லாம் அங்கே போகிறது கொஞ்சம் கூட பிடிக்கலமா அப்படின்னு சொல்ல, ரோகிணிக்கு பிடிக்குது பிடிக்கல அதை பற்றி நான் ஏன் கவலைப்படணும், ரோகிணியை பற்றி எல்லாமே எனக்கு தெரியணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே ரோகிணியை பற்றி விசாரிச்சிருந்தா இப்போ மலேசியாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் போன பொங்கலுக்கு ரோகிணி தன்னுடைய மாமாவை மலேசியாவிலேருந்து வர சொல்லியிருந்தா. அவர் கூட பெருசாக ஒன்றும் சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கல. அவங்க அப்பாவும் இப்போ வரைக்கும் ரோகிணியை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் இருக்காரு. இதெல்லாம் சரியில்லை மனோஜ், என்ன ஏதுன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாமே. நம்ம போனால் சம்மந்தியோட மனசும் மாறிடும், ரோகிணி மேலே இருக்க கோவமும் குறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நாம் நினச்ச மாதிரியே ரோகிணி மாதிரியே நாமளும் பெரிய பணக்காரங்களாயிரலாம்ல, அதுக்காக தான். அதனால் ரோகிணி என்ன சொன்னாலும் அவளை சமாளித்து சமாதானப்படுத்தி எப்படியாவது எல்லாரும் ஒன்று சேர்ந்து மலேசியாவுக்கு போயே ஆகணும்னு என் அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லு.
அதை விட்டுட்டு ரோஹிணி பேச்சை கேட்டுட்டுலாம் இருக்காத, இப்போ நீ கடைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இங்கே மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஏங்க வீட்டில் மலேசியாவுக்கு போகிறோன்னு சொன்ன உடனே ரோஹிணியோட முகத்தை பார்த்தீங்களா? அவங்க கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இல்லை. இதுலேயே தெரியல ரோஹிணி சொன்னதெல்லாமே பொய் தான்னுட்டு. நாம் உண்மையாகவே மலேசியாவுக்கு போனால் அப்புறம் ரோஹிணி பற்றின உண்மை எல்லாம் தெரிய வந்துடும் போலையே. அதுக்காக தான் ரோஹிணி நம்மளை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, மலேசியாவுக்கு போக விடாமல் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ரோஹிணியை பற்றின உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணுங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்துவும் அதுக்காக தானே இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் செய்கிறோம், அம்மாவும் கண்டிப்பாக மலேசியாவுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்கல்ல, இனி இந்த பார்லர்ல அம்மா தப்பிக்க வழியே இல்லை, வசமாக மாட்டிக்க தான் போகிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க பொங்கலுக்கு கூட அந்த தாத்தா பாட்டியை போய் பார்க்கலையே, தினமும் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன், இப்போ அவங்களுக்கு துணியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேங்க. அதை மட்டும் இல்லாமல் இப்போ பெரிய ஒரு ஆர்டர் கிடச்சதுல அதில் எனக்கு நிறைய வருமானம் வந்துச்சு, அதில் தாத்தா பாட்டிக்கு துணி வாங்கி வச்சுருக்கேன், சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், பொங்கலுக்கும் அவங்கள போய் பார்க்கல, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே முத்துவும் சரி மீனா ரெண்டு பேரும் தாத்தா பாட்டியை பார்த்துட்டு அப்படியே நான் ஷெட்டுக்கு போகிறேன், நீ பூ கொடுக்க கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து அந்த செருப்பெல்லாம் தைக்கிற தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே பாட்டி மட்டும் முடியாமல் படுத்திருக்கிறத மீனாவும் முத்துவும் பார்த்துட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க, என்னங்க ஆச்சு பாட்டி இப்படி படுத்திருக்காங்க, தாத்தாவை வேற காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா எங்கே போயிருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு அங்கே படுத்திருந்த பாட்டியை எழுப்புறாங்க மீனா. பாட்டி எந்திரிங்க பாட்டி, உங்களுக்கு என்னாச்சு பாட்டி அப்படின்னு கேட்க, மீனா நீயாம்மா, எனக்கு 2 நாளாக முடியலம்மா, அதான் படுத்தே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி உங்களை விட்டுட்டு எங்கள் தாத்தா எங்கே போனார், அவர் எப்போ வருவார், எங்கே போயிருக்காரு பாட்டின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு எதுவுமே சாப்பிட முடியல, அதனால தான் காஃபி வாங்கிட்டு வர்றதுக்காக தாத்தா போயிருக்காருன்னு சொல்ல, பார்த்தீங்களாங்க நம்ம பொங்கலுக்கு வந்து இவங்களை பார்த்துருந்தா இவங்களுக்கு இப்படி ஆயிருக்காது, அது மட்டும் இல்லாமல் ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் பாட்டிக்கு மறுபடியும் ரொம்பவே முடியாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சமயம் தாத்தாவும் வர முத்துவும் மீனாவும் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் கொடுக்குறாங்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, அதனால தான் அடிக்கடி உங்களுக்கு முடியாமல் போயிடுது பாட்டி. உங்களை நான் பார்க்க வரணும்னு நினச்சேன், எனக்கும் ஆர்டர் இருந்தது, அவரும் சவாரிக்கு போயிட்டு இருந்ததுனால பார்க்க வர முடியல பாட்டி, இந்தாங்க உங்களுக்காக துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு மீனா கொண்டு வந்த அந்த புது துணியெல்லாம் தாத்தா பாட்டி கிட்ட கொடுக்குறாங்க. சாப்பாடையும் கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க. உடனே பாட்டியும், முத்து தம்பி மீனா உனக்கு கிடைச்ச வரம்பா, எங்களையே இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறானா, கண்டிப்பாக உன் அம்மா அப்பா அவங்களுக்கு முடியலனா மீனா வீட்டில் எவ்வளோ நல்லா பார்த்துப்பான்னு இதுலையே நல்லா தெரியுது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும் மீனா பொறுப்பான மருமக தான், ஆனால் மீனாவை பற்றி தான் எங்கள் அம்மா கொஞ்சம் கூட அக்கறையாகவும் கவனிப்பாகவும் இருக்க மாட்டாங்க, ஏன்னா மீனாவை எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. பணக்கார வீட்டு மருமகளாக இருந்தால் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். மீனா வசதி வாய்ப்பு இல்லை, கொஞ்சமும் அவள் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னு சொல்லி மீனாவை எப்பயுமே மதிக்காமல் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மீனாவை பற்றி நல்லா புரிஞ்சிருக்கீங்க. இங்கே மீனாவுக்கு பணம் இல்லைனாலும் எல்லார்கிட்டையும் பாசமாக நடந்துப்பா. எனக்கு மீனாவை பிடிக்கும், அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டிக்கிட்ட நல்ல சந்தோஷமாக முத்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம்தான் தாத்தாவுக்கு ஞாபகம் வருது. ஒரு பொண்ணு ஏற்கனவே ஃபோனை விட்டுட்டு போச்சே, அது யாருடைய ஃபோனுன்னு வேற நம்ம கேட்டு கொடுக்காமையே இருக்கிறோம். மீனா முத்துக்கிட்ட அந்த ஃபோனை கொடுப்போம், இல்லைனா மீனா கிட்ட கொடுத்தா கூட முத்துவும் மீனாவும் சேர்ந்து அதை போலீஸ்கிட்ட கொடுத்து யாருடைய ஃபோனோ அவங்க கிட்ட கொண்டு போய் இதை சேர்த்துருவாங்கல்ல அப்படின்னு தாத்தா நினச்சிக்கிட்டே முத்துக்கிட்ட சொல்கிறாரு. ஏப்பா முத்து, உன்னை பார்க்கணும், உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். நீயும் இந்த பக்கம் வரலையா, அப்படியே நானும் மறந்துட்டப்பா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும், என்னாச்சு தாத்தா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா? நான் வேணா இவரை வாங்கிட்டு வர சொல்லட்டுமா, என்ன வேணும் அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றும் வேண்டாமா, என் பேத்தி நீ தான் எனக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறியே. என் அன்னைக்கு ஒரு பொண்ணு செருப்பு தைக்க வந்தப்ப ஃபோனை அப்படியே போட்டுட்டு போயிடுச்சுமா. நானும் அந்த பொண்ணு வரும்னு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு இந்த ஃபோனை தேடி வரவும் இல்லை, வேற யாரும் இங்கே வரவும் இல்லை. இந்த ஃபோனை யார்கிட்ட கொடுக்க என்ன ஏதுன்னு தெரியாமல் நாங்களே வச்சுருந்தோம். ஆனால் அப்படி அடுத்தவங்களோட பொருளை வச்சிருக்கிறது தப்பாச்சேம்மா. அதனால தான் முத்து தம்பி இந்த ஃபோனு யாரோட இதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சி உங்களால் கொடுக்க முடியும்னா பாருங்க, இல்லைனா போலீஸ்கிட்ட கொடுத்துருங்களேன் அப்படின்னு அந்த தாத்தா தன்னுடைய பையில நல்லபடியாக வச்சுருந்த அந்த முத்துவோட ஃபோனையும் எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. உடனே முத்துவும், அப்படியா தாத்தா, யாரோ ஃபோனை விட்டுட்டு போனால் மற்றவங்களா இருந்தால் இதை அவங்க எடுத்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் இதை எவ்வளோ நல்லபடியாக வச்சுருக்கிறீங்க, போலீஸ்கிட்ட கொடுக்கணும், யாருடைய ஃபோனுன்னு கண்டுபிடிச்சி தேடி கொடுக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் மனசு எனக்கு நல்லாவே புரியுது தாத்தா, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு அந்த ஃபோனை கையில் வாங்கின முத்து ஃபோனையே திருப்பி திருப்பி பார்க்குறாரு. மீனா, இது ஏன் ஃபோன் மாதிரி இருக்குல்ல அப்படின்னு கேட்க, ஏங்க உங்கள் ஃபோன் தான் தொலைஞ்சு போச்சே, அது எப்படிங்க எங்கள் தாத்தா பாட்டி கிட்ட கிடைக்கும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும், மீனா இது என் ஃபோன் மாதிரியே தான் இருக்கு மீனா, காணாமல் போன ஃபோன் தான் இவங்களுக்கு கிடச்சிருக்கு போல, இதை ஆன் பண்ணி பார்ப்போம், அப்படியே என் ஃபோனாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோலாம் இதில் இருக்கும்ல, அப்படி வேற யாருடைய ஃபோனாக இருந்தால் தாத்தா சொன்ன மாதிரியே செஞ்சுருவோம், யார் என்னன்னு கண்டுபிடிச்சி கொடுப்போம், இல்லை போலீஸ்கிட்ட கொடுத்துருவோம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஆன் பண்ணி பார்க்க மீனா முத்துவோட ஃபோட்டோ எல்லாமே அந்த ஃபோனில் இருக்குது. அது தன்னுடைய ஃபோன் தான் அப்படின்னு முத்துவும் கண்டுபிடிக்கிறாரு. இதை பார்த்த உடனே இங்கே மீனா, எப்படிங்க உங்கள் ஃபோன் இங்கே வந்தது, அதுவும் யாரோ எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு பொண்ணு வேற கொண்டு வந்து போட்டதான் தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு யாராக இருக்குங்க, தாத்தா கிட்ட முதல்ல கேளுங்களேன் அப்படின்னு மீனா சொல்ல உடனே முத்துவும், தாத்தா இது என்னுடைய ஃபோன் தான் தாத்தா, இந்த ஃபோன் காணாமல் போய் 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது, போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவங்க கண்டுபிடிச்சு தரல, ஆனால் இந்த ஃபோன் உங்கள் மூலமாக எனக்கு கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றி தாத்தா. ஆனால் இந்த ஃபோனை போட்டுட்டு போனதா சொன்னீங்களே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, அவங்கள நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்குடனே தாத்தாவும், இல்லைப்பா ஒரு முறை தான் பார்த்தேன், ஆனால் அந்த பொண்ணு நெட்டையாக இருந்ததுப்பா, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு இந்த ஃபோனை போட்டுட்டு போனப்போ மறுபடியும் வருவாங்க, என் ஃபோனை தேடி வருவாங்க, இதை கொடுத்துருவோன்னு பார்த்தேன், அப்புறம் அந்த பொண்ணு வரவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, எங்க நமக்கு என்னவோ இந்த ரோகிணி மேலே தான் ரொம்ப சந்தேகமாகவே இருந்தது. ஒருவேளை அந்த பொண்ணு ரோகிணியாக இருக்குமோ, அவங்க தான் ஃபோனை அப்படியே தெரியாமல் போட்டுட்டு போயிருப்பாங்களோ, அதனால் ரோகிணியோட ஃபோட்டோவை காமிச்சா தாத்தா கண்டுபிடிச்சி சொல்லிடுவார்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவும் சரியாக சொன்ன மீனா, அதான் உன் ஃபோனில் அந்த ரோகிணியோட ஃப்ரெண்டில் ஒன்றா இருந்த ஃபோட்டோ இருக்கே, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட வந்தாங்களே கொலு ஃபங்க்ஷனில் அவங்க ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் இருக்குல்ல, அதை எடுத்து காமி அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே மீனாவும் தன்னுடைய ஃபோனில் இருந்த ரோகிணி வித்யாவோட ஃபோட்டோவை எடுத்து அந்த தாத்தா கிட்ட காமிக்க உடனே தாத்தாவும் ரோகிணியை பார்த்துட்டு இந்த பொண்ணு இல்லை, ஆனால் இந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இருக்குல்ல இந்த பொண்ணு தான் வந்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வித்யாவோட ஃபோட்டோவை காமிச்சு இந்த பொண்ணு தான் ஃபோனை அங்கே போட்டுட்டு போனது அப்படின்னு தாத்தா சொன்ன உடனே முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லாவே தெரியுது. அப்போ இங்கே வந்தது வித்யா, ஃபோனை விட்டுட்டு போனதும் வித்யா தான். வித்யாவுக்கு எப்படி முத்துவோட ஃபோன் கிடச்சிது? அப்போ இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் ஒரு வேளை ரோகிணியா இருக்குமோ அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே சந்தேகம் வருது. உடனே முத்துவும் மீனா அந்த வித்யா கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்கணும் மீனா, இதை அப்படியே சும்மா விடக்கூடாது. வித்யாவும் ரோகிணியும் சேர்ந்துக்கிட்டு தான் ஏதோ ஒரு பெரிய திட்டம் போட்டு என் ஃபோனை எடுத்திருக்காங்க. அப்போ வீட்டில் இருந்த என் ஃபோனை எடுத்தது இந்த பார்லர் அம்மாவாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஏதுன்னு முதல்ல வித்யா கிட்ட போய் கேட்போம், அப்புறம் இன்னைக்கு இந்த ரோகிணிக்கு இருக்குது அப்படின்னு முத்து வந்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்க உடனே அந்த பாட்டி கேட்குறாங்க, ஏன்பா இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா, இல்லை ஃபோட்டோவெல்லாம் வச்சுருக்கீங்களே அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க ரெண்டு பேரையும் எங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த பொண்ணு தான் இந்த ஃபோனை எடுத்திருக்கிறதா நாங்கள் சந்தேகப்படுறோம் பாட்டி. நல்ல வேளை இன்றைக்கி உங்களை பார்க்க வர எங்கள் ஃபோனும் கிடச்சிது, இதை யார் எடுத்தாங்க அப்படின்ற உண்மையும் தெரிய வந்திருக்கு அப்படின்னு மீனா சொல்லிகிட்டு இருக்கும்போது உடனே பாட்டி சொல்கிறாங்க, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் மீனா. நீ எங்களை தேடி வந்து இப்படி சாப்பாடை கொடுக்கணுன்ற அவசியமும் இல்லை, புது துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து தர வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் நீ எங்களை உன் சொந்த தாத்தா பாட்டி மாதிரி பார்க்குறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு காணாமல் போனதும் எங்கள் மூலமாகவே கிடச்சிருக்குல்ல, எனக்கும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே முத்துவும் மீனாவும் பாட்டி தாத்தா சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உண்மையை கண்டுபிடிக்க நினச்ச முத்துவும் மீனாவும் வித்யாவை பார்க்கறதுக்காக போக இங்கே வித்யா முத்து மீனா ஒன்றா வந்திருக்கிறத பார்த்துட்டு யோசிக்கிறாங்க. இந்த மீனா என்னை தேடி வந்தாங்க, ரோஹிணியை பற்றினு கேட்டாங்க. ஆனால் நானும் என்னென்னவோ சொல்லி சமாளித்து அனுப்பிட்டேன். ஆனால் இப்போ முத்துவை வேற கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, எதுக்குன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, என்ன மீனா என்னாச்சு முத்துவோட வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, ஏன் உங்களை பார்க்க நாங்கள் வரக்கூடாதா அப்படின்னு சொல்ல, அதுக்கு இல்லை மீனா ஏற்கனவே ரோஹிணியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்களும் வந்திருக்கிறத பார்த்தா நீங்கள் ரோஹிணி மேலே சந்தேகப்பட்டு ஏதோ உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக என்கிட்ட வந்து கேள்வி கேட்க வந்திருக்கிறீங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், நாங்கள் ஒன்றும் பார்லர் அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்க வரல, ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏன் வித்யா நீங்கள் ரொம்ப நல்லவங்களாச்சே, எதுக்கு ரோஹிணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு முத்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு வித்யாவும், எனக்கு ஒன்றும் புரியல முத்து, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க தெளிவாக சொல்லுங்க.
எது கேட்குறதா இருந்தாலும் நேராகவே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, காணாமல் போன என் வீட்டுக்காரரோட ஃபோன் எப்படிங்க உங்ககிட்ட வந்தது? நீங்கள் தானே இந்த ஃபோனை வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, மீனா நான் எதுக்காக வச்சுருக்கணும்? எனக்கும் முத்துவோட காணாமல் போன ஃபோனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதை கேட்கவா நீங்கள் என்ன தேடி வந்தீங்க அப்படின்னு கேட்க, ஆமாங்க, நீங்களும் அந்த ரோகிணியும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு தான் என் வீட்டுக்காரரோட ஃபோனை எடுத்திருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் காணாமல் போன ஃபோனையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அது எப்படி கிடச்சிதுன்னு சொன்னால் நீங்களே உண்மையெல்லாம் சொல்லிடுவீங்க. நீங்கள் தான் இந்த ஃபோனை எங்கே போட்டீங்க அப்படின்ற உண்மையும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிறீங்க? நான் தான் அந்த ஃபோனை போட்டுட்டு போனேன்னு உங்களுக்கு தெரிய வந்துருச்சா? மீனா எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ஃபோனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எதை கேட்குறதா இருந்தாலும் ரோகிணி கிட்ட போய் கேட்டுக்கோங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ரோகிணி தான் அப்படின்னு தான் மாட்டிக்க கூடாது அப்படின்ற பயத்தில் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் ரொம்பவே பதட்டமாக ரோகிணி தான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், முத்து உங்கள் ஃபோனை எடுத்தது நான் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான். ஆனால் ரோகிணியை விட்டுட்டு என்ன வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு பதட்டமாகவே பதில் சொல்கிறாங்க. எல்லா உண்மையவும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க வித்யா. உடனே மீனாவும், எங்க அப்போ அந்த ரோகிணி தாங்க ஃபோன் எடுத்திருக்காங்க, அப்புறம் அந்த ஃபோன் எப்படி வித்யா கிட்ட வந்தது அப்படின்னு கேட்க, அதுவா மீனா, ஃபோன் எடுத்தது ரோகிணி தான். ஆனால் எடுத்த ஃபோனை ரோகிணியே வச்சுருந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்றதுக்காக தான் என் வீட்டில் கொண்டு வந்து வச்சா. நான் என் வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு கொண்டு போய் ஒரு இடத்துல போடலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த ஃபோன் எங்கேயோ விட்டுட்டேன். ஆனால் இப்படி காணாமல் போன ஃபோனை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து என்ன கேள்வி கேட்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வித்யா எல்லா உண்மையவும் முத்துக்கிட்ட சொன்னதால் இங்கே ரோஹிணி மேலே முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே கோவம் வருது. உடனே முத்து கேட்குறாரு, ஆமாம் அப்போ என் ஃபோனை பார்லலமாக தான் எடுத்தாங்கன்னா அப்போ அந்த ஃபோனில் இருந்த சத்யாவோட வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமும் அந்த பார்லலமா தானே அப்படின்னு வித்யா கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாரு. உடனே வித்யாவும் ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் ரோஹிணி வசமாக மாட்டிப்பா, ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, எனக்கு இவ்வளோ தான் தெரியும், ரோஹிணி இந்த ஃபோனை எதுக்காக எடுத்தா, எப்படி அந்த வீடியோ வெளியில் வந்தது எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் எதுனாலும் ரோஹிணி கிட்ட போய் கேட்டுக்கோங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ரோஹிணி எடுத்த ஃபோனை கொண்டு வந்து என் வீட்டில் வச்சுருந்தா அவ்வளவுதான் எனக்கு தெரியும் முத்து அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பாட்டுக்கு அமைதியாகவே இருந்துடுறாங்க. வேற எதுவும் நம்ம பேசவே கூடாது அப்படின்ற முடிவில் இருக்காங்க. உடனே முத்து, வா மீனா, இது போதுமே, ரோஹிணி தான் என் ஃபோனை எடுத்தாங்கன்னு தெரிஞ்சாச்சு, இப்போ கண்டிப்பாக இந்த ரோஹிணியை சும்மா விடக்கூடாது, ஏற்கனவே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எனக்கு தெரிஞ்ச போலீஸ் அங்கே இருக்காரு, அவரை கூட்டிகிட்டு போய் உண்மை என்னன்னு ரோஹிணி மூலமாகவே நம்ம உண்மையெல்லாம் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே முத்துவும் அவருக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல், சார் அந்த ரோஹிணி மேலே எனக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குது சார், வீட்டில் உள்ள எல்லாரையுமே அவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க, இதில் என் ஃபோனை வேற எடுத்து கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட இந்த ரோஹிணி தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இந்த சிட்டியை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தோம் ரோகிணி வேணும்னே அந்த சிட்டிக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க சார். நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு கேட்டு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல உடனே முத்துவும் அந்த போலீஸும் முத்துக்கிட்ட கவலைப்படாதப்பா முத்து, உன்னை எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு நீ நிறைய உதவி செஞ்சுருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ சொல்கிற இதை நான் கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நானே வந்து ரோகிணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்குறேன். அவங்க மூலமாக தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் நடந்ததுன்னு தெரிஞ்சால் நானே அவங்கள கூட்டிகிட்டு வந்து என்ன ஏதுன்னு விசாரித்து உனக்கு என்ன பதில் கிடைக்கணுமோ அதை நான் வாங்கி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முத்து ரொம்பவே கோவமாக போலீஸோட வந்து நிற்கிறாரு. இதை பார்த்த விஜயாவும் என்ன முத்து போலீஸோட வந்து நிற்கிறான், மறுபடியும் இந்த முத்து வெளியில் போய் ஏதாவது பிரச்சனை செஞ்சுட்டானா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கூப்பிட்றாங்க. ஏங்க கொஞ்சம் இங்கே வாங்களேன், இந்த முத்து என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க, யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே அண்ணாமலையும் என்னாச்சு முத்து, போலீஸோட வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்க, பிரச்சனையெல்லாம் இல்லைப்பா, இனிதான் பிரச்சனை வரப்போகுது, அதனால தான் போலீஸோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல ரவி ஸ்ருதி அப்படின்னு ரோஹிணின்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, ஆமாம் என் ஃபோன் காணும் காணும்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் ஃபோனை யார் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்க உடனே மனோஜ் சொல்கிறாரு, எங்களுக்கு எப்படி தெரியும், உன் ஃபோன் காணும்னு சொன்னேன், எங்கே விட்டியோ யார் எடுத்தாங்களோ, என்ன அந்த ஃபோனை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க முத்து அந்த ஃபோனை கையில் காமிச்சிட்டு என் ஃபோனை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் யார் எடுத்தாங்க அப்படின்ற உண்மையும் தெரியும்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, யாருங்க உங்கள் ஃபோனை எடுத்தது, நம்ம வீட்டில் உள்ளவங்க எடுத்தாங்களா இல்லை வெளியில் உள்ள யாரும் எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்க, வேற யாரும் இல்லை பலகுரலே, அது அந்த ரோகிணி தான், அந்த பார்லலமாக தான் யாருக்கும் தெரியாமல் என் ஃபோனை எடுத்திருக்காங்க. எதுக்கு தெரியுமா, மீனா குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் சத்யாவோட வீடியோ என்னோட ஃபோனில் இருந்ததில் அதெல்லாம் வெளியில் வர்றதுக்கும் எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இந்த ரோகிணி தான் அப்படின்னு சொல்ல அங்கே வந்த போலீஸும் ஆமாம் இந்த ரோகிணி மேலே முத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, என்னம்மா இதெல்லாம் ஃபோனை வேற எடுத்திருக்கியா அப்படின்னு கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு அடுத்தவங்களோட ஃபோனை எடுத்து பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக இருக்கிறீங்களே, நீங்களும் இந்த வீட்டோட மருமக தானே அப்படின்னு போலீஸ் ரோகிணியை கேள்வி கேட்க உடனே மனோஜும் சார் சார் முத்து பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் என்ன சார், முத்து தான் ரோஹிணியை எப்பயுமே சந்தேகப்பட்டு பேசிகிட்டு இருப்பான், அதனால் அவன் தேவையில்லாமல் எங்களை அவமானப்படுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கான் சார், கண்டிப்பாக ரோஹிணி இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டா சார் அப்படின்னு எப்பயும் போல் மனோஜ் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ண அங்கே வந்த போலீஸும் அதான் நாங்கள் வந்து விசாரிக்கிறோம்ல, உண்மை என்னன்னு நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படின்னு வந்த போலீஸும் மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்ன முத்து இதெல்லாம் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க, ரோஹிணி எதுக்காக உன் ஃபோனை எடுக்கணும், ரோஹிணி கிட்ட இல்லாத பணமா இல்லை ரோஹிணி கிட்ட இல்லாத சொத்தா, ரோஹிணிக்கு பணம் வேணும்னா ரோஹிணியோட மலேசியா மாமா கிட்ட கேட்டால் உடனே பணம் வந்துட போகுது, ஆனால் நீ என்னடானா ஃபோனை எடுத்துட்டா ரோஹிணின்னு சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்ருக்க, ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் இப்படியெல்லாம் செய்யாத, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, ரோஹிணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏமா ரோஹிணி முத்துவோட ஃபோனை நீ ஏமா எடுத்த அப்படின்னு கேட்க பதில் பேசாமல் ரோஹிணி நிற்கிறாங்க. உடனே மீனாவும் யார் மேலேயும் எங்களுக்கு கோவம் கிடையாது, அதுவும் ரோஹிணியை பற்றி தப்பான ஒரு விஷயத்த சொல்லணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை, நாங்கள் வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டு தான் வரோம், வித்யா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க ரோஹிணி, நீங்கள் பொய் சொல்லி சமாளித்தாலும் நாங்கள் யாரும் நம்ப போகிறதில்ல, ஏன்னா முத்துவோட ஃபோனை நீங்கள் எடுத்தது மட்டும் இல்லாமல் மறைச்சி வைக்கிறதுக்கு வித்யா கிட்ட தானே கொடுத்து வச்சுருந்தீங்க, அவங்களால தான் சொல்லப்போனால் இந்த ஃபோனே எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல இங்கே வித்யா மேலேயும் ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. எவ்வளவோ சொன்னேன், இன்னைக்கு அந்த வித்யாவே என்னை வசமாக மாட்டி விட்டுட்டாளே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்புறம் அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவும், என்னது உன் ஃப்ரெண்டு தான் சொன்னாளா, அப்போ நீ உண்மையாகவே இந்த ஃபோனை எடுத்துட்டியா, இல்லைனா வித்யா எதுக்கு உன்னை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்க, அத்தை இல்லத்த நான் ஃபோனை எடுக்கலத்த அப்படின்னு சமாளிக்கும் போது பொய் சொல்லாதீங்க பார்லலம்மா, அப்புறம் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. உடனே ரவியும், அம்மா நீங்கள் முத்துவை தாம்மா தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் முத்துவோட ஃபோன் கிடச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் போலீஸையும் கூட்டிகிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை முத்துவுக்கு, கண்டிப்பாக ரோகிணி அண்ணி ஏதோ ஒரு தப்பான வேலையை செஞ்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அண்ணி நீங்கள் தான் ஃபோன் எடுத்திருக்கீங்கன்னு நானும் உங்கள் மேலே தான் சந்தேகப்படுறேன், ஃபோனை எடுத்து யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க, எப்படி அந்த சத்யாவோட வீடியோ எல்லாருக்குமே தெரிய வந்தது, நீங்கள் இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, உடனே வேற வழி இல்லாமல் போலீஸை வேற முத்து கூட்டிகிட்டு வந்துட்டாரே, இனியும் உண்மையை மறைச்சா அவ்வளவுதான், அவமானப்பட்டு நிற்கணும், அப்புறம் போலீஸ் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. ரொம்பவே பதட்டமாக இருந்த ரோகிணி, அத்தை நான் உண்மையை சொல்லிடுறேன், ஆனால் முத்து நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் செய்யலாம் செய்யலாம், நீங்கள் முதல்ல உண்மையை சொல்லுங்கள், எப்படி அந்த வீடியோ எல்லாருக்கும் தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல, இல்லை அந்த சிட்டி மூலமாக தான், அது மட்டும் இல்லாமல் சிட்டி எனக்கு ஒரு உதவி செஞ்சார், அதுக்காக இந்த ஃபோனை முத்துவோட ஃபோனை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்ல நானும் அதை கொண்டு வந்து கொடுத்தேன், வேறு எதுவும் எனக்கு தெரியாது, ஆனால் உங்களையும் மீனாவையும் இந்த சிட்டிக்கு கொஞ்சம் கூட பிடிக்காததாலையும் மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தணும், சத்யாவை ஏதாவது செய்யணும் அப்படின்ற கோவத்தில் இப்படி செஞ்சிட்டாரு, ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்தது நான் தான், வேற எந்த தப்பும் நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லும் போதே இங்கே விஜயா முன்னாடியே மீனா ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு எதுவுமே செய்யாத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கிறதுல உங்களுக்கு என்னங்க அவ்வளோ சந்தோஷம், இங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடியாது, எப்போ பார்த்தாலும் என்னையும் என் வீட்டுக்காரரையும் ஏளனமாக பேசுவீங்க, அவமானப்படுத்துவீங்க, ஆனால் சிட்டி உதவின்னு கேட்ட உடனே என் வீட்டுக்காரரோட ஃபோனை கொண்டு போய் கொடுக்க உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்குது? முதல்ல செய்கிறது எல்லாமே தப்பு, சொல்கிறது எல்லாமே பொய் தான், உங்களை விஜயாத்தை மட்டும்தான் நம்பணும், தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும், நாங்கள் எல்லாரும் உங்கள் மேலே சந்தேகப்பட போய் தான் இப்போ போலீஸோடு வந்திருக்கோம், பார்த்தீங்கல்ல உங்கள் மருமக ரோகிணி என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னுட்டு. அத்தை இப்போ என்ன சொல்கிறீங்க, ஏதோ என் மருமக எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கையாக பேசுனீங்க, என் வீட்டுக்காரரோட ஃபோன் எடுத்தது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ஏன் ரோகிணி நீங்கள் சிட்டிக்கிட்ட 2 லட்சம் 3 லட்சம்னு கடன் வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி நான் எதுவும் கேட்கல, ஆனால் எங்கள் ஃபோனை எதுக்குங்க அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், ஏங்க இப்படி அவனுக்கு நீங்கள் உதவி செய்யணும், என்ன சம்மந்தம் இருக்குன்னு நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அண்ணாமலை, விஜயா, மனோஜன் எல்லாருமே ரோகிணியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ரோகிணி எந்த பதிலுமே சொல்லாமல் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா கேட்குறதும் சரிதானே, நீங்கள் எதுக்காக அந்த சிட்டிக்கு உதவி செய்யணும், இத்தனை நாள் ஆகுது வீட்டு வேலையை செய்ய மாட்டீங்க, ஏன் அப்படி உதவி செய்யணும்னா மீனா கிச்சனில் வேலை செய்யும் போது உதவி செஞ்சுருக்கலாம், இல்லை மீனாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், வீட்டில் உள்ளவங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் அள வைக்கணும்னு நினைப்பீங்க, அவமானப்படுத்தணும்னு நினைப்பீங்க. ஆனால் யாரோ அந்த சிட்டி அவருக்கு போய் உதவி செய்யணும்னு முத்துவோட ஃபோனெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் சரியில்லை ரோகிணி, நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு ஸ்ருதியும் இங்கே வந்து வெளுத்து வாங்குறாங்க ரோகிணியை. உடனே அண்ணாமலை, என்ன நடக்குது விஜயா? இங்கே ரோகிணி சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கா போல, இதெல்லாம் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே தான் இங்கே ரோகிணி இதெல்லாம் செய்கிறாளா என்ன? ஏதோ பணம் கேட்டால் மலேசியாவிலேருந்து அப்பா மாமான்னு எல்லாரும் அனுப்புவாங்க, ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னெலாம் சொல்லிட்டு இருக்கியே, அப்புறம் எதுக்காக சிட்டிக்கிட்ட கடன் வாங்கணும்? அந்த கடன் வாங்கின பணத்தை ரோஹிணி அப்படி என்ன செஞ்சான்னு உனக்கும் மனோஜுக்கும் தெரியுமா? இப்படி வெளியில போகிற ரோகிணி என்ன செய்கிறா, யாரை போய் பார்க்குறா, என்ன தான் நடக்குது அப்படின்ற விஷயமே தெரியாமல் ரொம்ப தான் ரோகிணியை நம்பிட்டு இருக்க. இப்போ பாரு, முத்துவோட ஃபோன் எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனை எடுத்து அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்கு காரணம் ரோகிணி. ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி இங்கே நீ மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொன்ன, இந்த சத்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன வேலையெல்லாம் செஞ்ச, அது எல்லாத்துக்குமே காரணம் ஓ மருமக ரோகிணி, உன் பணக்கார மருமக ரோகிணி. ஆனால் பிரச்சனையெல்லாம் செஞ்சுட்டு அமைதியாக ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்தா அப்போ முத்து உண்மையை கண்டுபிடிச்சு போலீஸை தானே கூட்டிகிட்டு வருவான். முத்து நீ சரியான முடிவை தான் எடுத்திருக்க, கண்டிப்பாக இந்த ரோகிணியை விடவே கூடாது அப்படின்னு அண்ணாமலையும் ரொம்பவே கோபமாக சொல்ல, உடனே இங்கே ரோகிணி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க முத்து, நான் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன், நான் செஞ்சது பெரிய தப்பு தான், நான் கடன் வாங்கினேன்னா அது என்னுடைய ஒரு காரணத்துக்காக, பண தேவை இருந்தது, அதனால தான். இதை நான் வீட்டிலலாம் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நான் பார்லரோட ஓனராக இருக்கேன், பண தேவை இருந்தால் வேறு யார்கிட்டையும் என்னால் கேட்க முடியல, அதனால தான் நான் கடன் வாங்கினேன். ஆனால் அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எல்லாரும் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லாதீங்க, அதுவும் நான் வந்து சிட்டிக்கு உதவி செஞ்சிருக்கவே கூடாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போதே இங்கே ரோகிணியே எல்லா உண்மையவும் எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்கிட்டதால அங்கே வந்த போலீஸ்க்கு நல்லா தெரியுது, ரோஹிணி தான் இங்கே முத்துவோட ஃபோனை எடுத்திருக்காங்க, அவங்க மூலமாக தான் நிறைய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க அங்கே போலீஸும், நீங்களே உண்மையை ஒத்துக்கிட்டீங்க, உடனே இங்கேருந்து கிளம்புங்க, அது மட்டும் இல்லாமல் இனி அந்த சிட்டியை பற்றி உங்ககிட்ட நிறைய விசாரிக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டீங்கல்ல, இனி சிட்டியவும் வர வச்சு எதுக்காக நீங்கள்லாம் இப்படி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரோகிணி அழுதுட்டு இருக்கும் போதே அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக போலீஸ் வந்து கூப்பிட்றாரு. உடனே ரோஹிணி, முத்து சொல்லுங்க முத்து, நான் தான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், இனி இப்படி தப்பை செய்யவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மீனா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துவும், இதெல்லாம் பத்தாது உங்களுக்கு பார்லலம்மா, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தப்பும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரதான் போகுது, அதுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் செஞ்ச தப்புக்கு போலீஸ் கூட போய் தான் ஆகணும் அப்படின்னு முத்துவும் சொல்லிடுறாரு. வேற வழி இல்லாமல் வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி போலீஸ் கூட கிளம்பி போகிறாங்க, அழுதுகிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க விஜயா தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த ரோகிணி சொல்ல போனா பணக்காரியான்ற சந்தேகமாகவே இருக்கே, இவ வேற வெளியில இவ்வளோ கடன் வாங்கியிருக்கா, அதுவும் சிட்டிக்கு வேற உதவி செஞ்சிட்டு இருக்கா, எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, இந்த ரோஹிணியை நம்பி நம்பி நான் ஏமாந்து போய் அவமானப்பட்டுல நிற்கிறேன் அப்படின்னு தலை குனிஞ்சி முத்து மீனா முன்னாடி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க விஜயா. ஒரு இன்னொரு பக்கம் மனோஜும், என்னம்மா இந்த ரோகிணி இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாளேமா, அவ ஏற்கனவே கடன் வாங்கினது எனக்கும் தெரியும், ஆனால் சிட்டிக்கு இப்படி உதவியெல்லாம் செஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், ஆமாம், நீ ஏமாந்த 30 லட்ச ரூபா பணத்தை கூட இந்த சிட்டியை வச்சு தான் கண்டுபிடிக்கணும்னு இந்த பார்லர் அம்மா பெரிய திட்டம் போட்டுட்டு இருந்தது. அதுக்குள்ளே இந்த ஃபோன் எனக்கு கிடைக்க நானும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனா இங்கே விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, அத்தை ரோகிணி ரொம்ப நல்லவங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னெலாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, சீக்கிரமாகவே அந்த ரோகிணி யார், உண்மையாகவே அவங்க பணக்காரங்க தானா அப்படின்ற உண்மை எல்லாருக்கும் தெரியதாத்த போகுது அப்படின்னு மீனாவும் எப்பயுமே ரோகிணியை விட்டு கொடுக்காத விஜயாவை பார்த்து ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க.